Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஸ்கால் கிளப் கோவை பிரிவு சார்பாக இருநூற்றி ஐம்பது டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி. சுற்றுலா மற்றும் பயணத்துறை நிபுணர்களுக்கான சர்வதேச அமைப்பான ஸ்கால் கிளப்பின் கோவை பிரிவு சார்பில் சுற்றுலாத்துறையில் டாக்ஸி ஓட்டுநர்களின் பங்கை பற்றி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் மத்திய சுற்றுலாத்துறையுடன் இணைந்து டாக்ஸி ஓட்டுநர்களுக்கான கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. ஸ்கால் கிளப் கோவை பிரிவின் தலைவர் ரமேஷ் சந்திரகுமார் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் ஆதரவுடன் இந்த நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள பிரபல கிராண்ட் ரீஜென்ட் ஹோட்டலில் நடைபெற்றது.
வணக்கம்ங்க. நீங்கள் எல்லாம் உங்களை பத்திரிகை நண்பர்களை சந்திக்கிறது ரொம்ப நன்றிங்க. I'm very happy. நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஸ்கால்ங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் மூலமாக பண்ணுறோம். நான் வந்து என் பேர் ரமேஷ் சந்திரகுமார், the I'm the president of Skal Club of Coimbatore. இந்த நாங்கள் ஸ்காலோட வேலை என்னென்னா ப்ரமோட்டிங் டூரிசம் குளோபலி. இதுதான் எங்களோட மோட்டிவே மோட்டோ. நாங்கள் அதுக்காக வந்து அஹ், பல ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம். மெயினாக வந்து எங்களோட எய்ம் வந்து பார்த்திங்கன்னா டூரிசம் டெவலப் பண்ணுறதுக்கு. அப்போ டூரிசம் டெவலப் பண்ணணுன்னா இந்த டூரிசம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் அதுக்கான மேனிங், ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே வேணும். அது வந்து ஹோட்டல்ஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிட்டு இருக்கு ஒரு சைடில். கோயம்புத்தூர் வந்து ஒரு டூரிசம் முகமாக பார்க்கப்படுது. இந்த இந்த நேரத்தில் வந்து நமக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற டிரைவர்ஸை வந்து ஒரு உலகத்தரத்துக்கு கொண்டு வரணும்னு ஒரு பேசிக் எத்திக்வேட் க்ரூமிங், அப்புறமா வந்து ஒரு அந்த டிரைவிங் வந்து எவ்வளோ முக்கியம், என்ன மாதிரி ஒரு முக்கியமான பங்களிக்கிறது டூரிசத்துக்குங்கிறத சொல்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். இந்த முயற்சியில் என்ன பண்ணுறோம்னா டிரைவர்ஸுக்கான பேசிக் எத்திக்வேட், பேசிக் க்ரூமிங், அப்புறமா அவங்க அவங்களோட இது கமிட்மெண்ட்ஸ் டுவார்ட்ஸ் அந்த கெஸ்ட்டாகவோ ஒரு பேசஞ்சராக வரவங்க என்ன பண்ணணுங்கிறதுக்கான ஒரு ஒரு மோட்டிவ்.